வணக்கம். இந்த எபிசோடில் வந்து சில இதெல்லாம் நான் பேச விரும்பணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து India வில் வந்து எப்படி வந்து சில பிரச்சனைங்க இருக்குது, அதே மாதிரி வந்து அமெரிக்காவில் நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு சில இது சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்தியன்ஸுடைய மைண்ட் செட்டு எப்படி India வில், இங்கே எப்படி, அதே மைண்ட் செட்டு தான் இங்கேயும். அங்கேருந்து வந்தால் அந்த மைண்ட் செட்டு இங்கே தான் அப்படியே தான் இருக்குது. அதாவது வந்து ஒரு சில எக்ஸாம்பிள் இப்போ தரேன் நான். இப்போ ரீசெண்டாக 2 இன்சிடெண்ட், 3 இன்சிடெண்ட் நடந்துச்சு. ஒன்று வந்து நான் வந்து ஒரு சரி இங்கே வேலை இல்லையே சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், India வில் போய்ட்டு எதனா பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் India வில் போய்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு என்கிட்ட இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு, ஏன்னா ரெஸ்டாரண்ட் மேலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எப்போவுமே சொல்லிவிட்டு ஒரு ஃப்ரான்ச்சைஸி எடுத்து அந்த கோயம்புத்தூர் வந்து ஒரு பசங்க, 2 பசங்க, யூடியூபர் பசங்க. அந்த 2 யூடியூபர் பசங்க வந்து ஒரு அண்ணன் ஒரு தம்பி. இவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் நல்லா பேசின்னு இருந்தாங்க. சரி காசு வந்து இவ்வளோ லட்ச ரூபான்னானுங்க. சரி அவ்வளோ லட்ச ரூபான்னு கொடுத்துட்டேன். நான் வந்து சைன் கூட பண்ணல எதுவுமே. எதுவுன்னு வந்து சரி கோயம்புத்தூர் போய் சைன் பண்ணணுன்னு என்னால் டைம் இல்லை. நான் நேராக வந்துட்டு ஒரு மாதம் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நான் வந்து அதான் ஃப்ரான்ச்சைஸு காசெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சாமானுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு 3.75 லட்ச ரூபாய் சாமானுக்கு காசு கொடுத்துட்டேன், எக்யூப்மெண்ட்ஸு. அவங்க ஃப்ரான்ச்சைஸி ஃபீ 2.5 லட்ச ரூபாய் கேட்டாங்க, அதையும் கொடுத்துட்டேன். நான் இங்கேருந்தே அனுப்பிச்சிட்டேன், அமெரிக்காலேருந்தே காசு அனுப்பிச்சிட்டேன். கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சு, அது India வில் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது பண்ணிவிட்டு வந்தாங்க. அந்த பையன் வந்தான், வந்துட்டு ஏதோ இது பண்ணுறான்னா, ஏதோ India வில் வந்து இது நான் என் ஊரில் வந்துட்டு இந்த ப்ரொமோட் பண்ணுறான்னா அது பண்ணுறான்னா ஒன்றுமே பண்ணல. அவன் வந்துட்டு வேறு இது இன்சிடெண்ட், அதை நான் சொல்ல விரும்பலை. இப்போ என்னென்னா 2 குக்ஸுங்க அனுப்பிச்சானுங்க அங்கேருந்து. அந்த குக்ஸுங்க வந்து நார்த் இந்தியன்ஸு. அவனுங்க வந்து சரியாக வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக இருந்தால் வந்து அவங்க வந்து ஒழுங்காக வந்து வேலை பண்ணலன்னு ஃபுட் சேஃப்டி ரூல்ஸ் பிரகாரம் வந்து அவங்க வந்து பண்ண மாட்டேன்றானுங்க. க்ளவுஸ் போட மாட்டேறானுங்க, ஹேர்நெட்டு போட மாட்டேன்றானுங்க. எது கேட்டாலும் வந்து அவங்க வந்து தேர் அகெயின்ஸ்ட் it. So இப்போ நான் வந்து ஒரு ஃபுட் லைசன்ஸ்ன்றதுனால நாளைக்கு என் மேலே இருக்கிறதுனால நாளைக்கு எதுனா ஆச்சுன்னா ஜனங்களுக்கு வந்து I am responsible for that இல்லையா? அது நான் சொல்கிறேன், நான் சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க. ஒருத்தன் மேனேஜரையும் நான் வச்சுருந்தேன், அவனும் வந்து சரியில்லை. அவனும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாதம் நல்லா இருந்தான், அதுக்கப்புறம் அவனை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான். அதாவது இங்கே என்னென்ன இப்போ India வில் வந்து வரானுங்க, ஒரு மாதம் 2 மாதம் சம்பாதிக்கிறானுங்க, அடுத்த இடத்துக்கு ஓடிடுறானுங்க. இதே தான் அது அமெரிக்காலேயும் அப்படியே தான் பண்ணுறானுங்க இந்தியன்ஸு. ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்கணுமே என்ற எண்ணம் இல்லை. நானும் அது இல்லாமல் ஒரு 5 லட்ச ரூபாய்க்காக கிட்டத்தட்ட இன்டீரியர்ஸ் எல்லாம் செலவு பண்ணி அதை பண்ணிட்டேன். அதில் வந்து பாருங்கள், அது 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 ஒரு ஸ்டோரி. ஸோ இது மாதிரி ஆன பிறகு இப்போ வந்து அவங்கக்கிட்டேருந்து நான் கொடுத்த சாமானுக்கு பில்லு கொடுங்கடான்றேன், பில்லு கொடுக்க மாட்டேன்றாங்க India வில். வேறு இது இந்த ஃப்ரான்ச்சைசி பில்லு எங்கடான்னா நான் கொடுத்து 3.75 லட்ச ரூபாய்க்கு சாமான் எங்கடா, பில்லு எங்கடான்னு கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. பில்லு இல்லை சாருன்றாங்க. அது எப்படி பில்லு இல்லாமல் இப்போ நான் கொடுத்து அதுவும் எடுத்துன்னு வந்த சாமானே அவனுக்கு சொன்ன சாமானே எடுத்துன்னு வரல, அதுக்கெல்லாம் செலவு பண்ணவே இல்லை. அவனுங்க மொத்தமாக செலவு பண்ணது 1 லட்ச ரூபாய் தான் சாமான், அதில் 2.75 லட்ச ரூபாய் அடிச்சிட்டாங்க. இதில் ஒரு ஃப்ரான்ச்சைஸில் ஒரு 2,59,000 ரூபாய், கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய் காமிச்சிட்டாங்க ஃப்ரான்ச்சைஸின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க. இப்போ கேட்டால் இன்றைக்கி தரேன் சார், நாளைக்கு தரேன் சார், இப்படி தரேன் சார், இது சார், அது சார், இது சார்ன்றாங்க. எவனும் அந்த நீங்கள் இது கையெழுத்து போடல, அது போடல, கையெழுத்து போட்டனா இல்லையா, உனக்கு காசு கொடுத்தல, அதுக்கு நீ பில்லு கொடுக்கணும்ல, அது போட்டனோ இல்லையா அது இல்லை, உன்னை நம்பி நான் காசு கொடுத்தேன்ல. வந்தானுங்க, திறந்தானுங்க, திறக்கிறதுக்கு வந்தானுங்க, பந்தா காமிச்சானுங்க, என்ன பண்ணானுங்க கடைசியில் என்னென்னா எல்லாமே பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டானுங்க. செலவுக்கு மேலே செலவு வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அப்ஸ்காண்ட், அதாவது வந்து இப்போ எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. கேட்டால் நாங்கள் அது பண்ணோம் சார், இது பண்ணோம் சார், இதை பண்ணோம் சார், என்ன பண்ண நீ? அது பேர் சொல்ல விரும்பலை, அவங்க 2 பேர் பேரையும் சொல்ல விரும்பலை நான். ஆனால் அது வந்து ஜனங்களுக்கு தெரியணும். இது இந்த ரெஸ்டாரண்ட் பேர் என்னன்னு நான் சொல்ல விரும்பலை. இது வந்து நான் இப்போ கேஸ் போடுற மாதிரி நான் இது பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து இப்போ பட்ட பகலில் ஏமாத்துறாங்க தமிழ்நாட்டில்.
இது மாதிரி வந்து இந்த வயசுலேயே, சின்ன வயசுலேயே இப்படி ஏமாற்ற கற்றுக்கினானுங்கன்னா, இன்னும் பெருசாக ஆனானுங்கன்னா இவங்க எவ்வளோ பேர் ஏமாற்றுவானுங்கன்னு அதான் எனக்கு வந்து பயம். இப்போ அவன் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் ஏமாறுவானுங்க. ஸோ அதனால் வந்து I want people to understand, இது மாதிரி வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸின்ற இது வந்து போகாதீங்க, எல்லாம் ஏமாத்தணும். தயவு செய்து do not trust franchisees. இந்த யூடியூபர்ஸை, இந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், இந்த எல்லாம் நம்பி எல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க தயவு செய்து. பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை ஏமாற்றிட்டு போவானுங்க. இவங்களுக்கெல்லாம் எத்திக்ஸ் இல்லை, எப்படி வாழணுன்றது தெரியல, இப்படி தான் வாழணும் அப்படி தான் வாழணுன்றதெல்லாம் இல்லை, எப்படி வேணால் சம்பாதிச்சுட்டு ஓடலாம், அவ்வளோதான். ஆச்சா, அது எவ்வளோ சீக்கிரம் பணம் சம்பாதிச்சுட்டு பணக்காரன் ஆயிடலான்றது தான் வந்து தமிழ்நாட்டிலையும் இந்தியாவில் இருக்கிறவன் புத்தி. அங்கேயும் அதே தான், இங்கே அமெரிக்கா வந்தும் அதே தான். அதனால் வந்து இது பேர் சொல்ல விரும்பல. பேர் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், தனியாக வேணால் நான் மெசேஜில் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸும் போட்டிருக்கிறேன் நிறைய வந்து இந்த H1B பற்றியும் போட்டிருக்கிறேன், நிறைய வந்து அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு போட போகிறேன், அமெரிக்காவில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம் நாங்கன்னு போட போகிறேன். அதாவது வந்து எதுவுமே சும்மா வரலைங்க அமெரிக்காவில். உண்மையாக இருக்கிறவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து இன்னும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறான். இந்த ஏமாற்றி பிழைக்கிறானுங்க இப்போ தெரியுமா, அவங்க தான் நல்லா வாழ்ந்துன்னுக்குறானுங்க அமெரிக்காலேயும் சரி இந்தியாவிலையும் சரி. கஷ்டப்பட்டவன் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமையில தான் இருக்கான். அவனால் வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ண முடியல. ஏமாற்றி பிழைக்கிறான் தெரியுமா, அவன் தான் பெரிய ஆள் ஆகிறான். இதை சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ பண்ணேன். இந்த வீடியோடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து போடுறேன். இதை பற்றி, இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றியும், எங்கே என்ன யார் எந்த ஊர் எல்லாமே வந்து நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போடுறேன். பட் ஃப்ரான்ச்சைஸி மட்டும் தயவு செய்து எடுக்காதீங்க. எல்லாம் ஏமாத்தல் பசங்க. அது இந்தியாவில் வந்து ஏமாத்துறவனுங்க, தமிழ்நாட்டில் இன்னும் மோசம். அதே மாதிரி இந்த வரானுங்க பாரு, வேலை பண்ணுறதுக்கு வரானுங்க பாரு, அவங்க வந்து அவங்கள நம்பி எதையும் பண்ணாதீங்க. ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் தயவு செய்து சொல்கிறேன், எவனா ரெஸ்டாரண்ட் திறக்காதுன்னா திறக்காதீங்க. நான் பட்டுட்டேன், 3 மாதத்தில் மூடிட்டேன். லாஸ் போனால் போதுன்னு மூடிட்டேன். Do not open restaurant in TamilNadu or in India anywhere. Restaurant business வந்து is the worst business. அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு போட்டுக்கணும், சம்பளம் கொடுத்துக்கின்னு, பஸ் ஃபேர் கொடுக்கணுமா, இன்னும் என்னென்ன அவங்க டிமாண்ட்ஸ் பண்ணுறானுங்க இவனுங்க பண்ணுற வேலைக்கு. இப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு நடக்கலைன்னா என்ன பண்ணுவானுங்க, நீங்கள் காசு கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா வந்து சொதப்பிடுறானுங்க. இந்த மாதிரி பண்ணுங்கிறாங்க.
இதை வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அது ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் வந்து இவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு போட்டு அக்காமடேஷனை கொடுத்து இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தயவுசெய்து அதை ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற இதனால தான் மற்றவனும் வந்து லைஃப்பில் அவன் வேலை பண்ணுறான்னா லோக்கல் ஆளுங்களை எடுத்து பண்ணுங்கள். வெளியூர்லேருந்து அவன் வந்து வருகிறவன் வந்து இருக்க மாட்டான். அவனுக்கு அக்காமடேஷனு, ஃபுட்டு எல்லாம் எல்லாம் என்ன காஸ்ட் ஆகுது தெரியுங்களா? ப்ளஸ் அது இல்லாமல் salary, manager salary, cooks salary, electricity bill, இதெல்லாம் நான் வந்து 3 மாதத்தில் வந்து லாஸ் ஆகிட்டு இந்த ஃப்ரான்ச்சைசி காசெல்லாம் கொடுத்து லாஸ் ஆகிட்டேன். அதனால் தயவுசெய்து எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து ஓப்பன் பண்ணாதீங்க. Never trust this franchisee fellows, never trust this YouTubers. அவங்களெல்லாம் நம்பி எந்த பொருளும் வாங்கவே வாங்காதீங்க தயவுசெய்து. Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இன்னொரு வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். அதில் லைக் பண்ணுங்கள், அதில் என்ன இதுன்னு காமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் வந்து இன்னும் வீடியோஸ் நிறைய போடுறதுக்கு. எனக்கு யூடியூப்பில் எனக்கு இன்னும் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இல்லைங்க, 7 8 பேர் இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஆட் ஆன ஆன கொஞ்சம் வந்து ஜனங்க பார்க்க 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 தான் எனக்கு நல்ல ஒரு பப்ளிசிட்டி வரும். அதாவது நான் போடுற வீடியோ நல்லதா இல்லைதான்னு எனக்கே தெரியும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. Okay, thank you.